தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறதுல வந்து நம்ம களமிறங்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தளபதியுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் கீழ் வரும் கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சேர்த்துக்கிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. எதுக்கு தளபதி வந்து தனியாகவே நாம் தமிழர் கட்சி மாதிரி நின்று நம்ம வின் பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் ஐயா ஆட்சி காலத்தில் மட்டும்தான் தனியாக, அதாவது காங்கிரஸ் அண்டு திமுக எதிர்த்து நின்று காங்கிரஸ் வின் பண்ணி எந்த ஒரு கூட்டணி ஆட்சி கட்சிகளும் இல்லாமல் வந்து ஆட்சி அப்படிங்கிறதும் வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கூட்டணி கட்சிகளோட ஒரு கூட்டணி வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால ஆட்சி அப்படிங்கிறத பிடிக்க முடிஞ்சது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அதுக்கு முன்னாடி இருந்து வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் திமுக திமுகவும் கூட்டணி வச்சுப்பாங்க. அது போக காங்கிரஸ் கட்சியுமே கூட்டணி வச்சுப்பாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி சொல்லணும் அப்படின்னா அதிமுக பாமக அப்படிங்கிறது கூட்டணி இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக வந்து வாழ்ந்து வரும்போது கூட்டணி அப்படிங்கிறது வச்சுருந்தாங்க. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன கட்சிகளுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆதரவு அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தளபதியுமே கரெக்டான ஒரு வே தான் எடுத்திருக்காரு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தில் நம்ம பிடிக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே பிடிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கூட்டணி அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து நம்ம எந்த கட்சிக்கு வந்து நம்ம கீழே கொண்டு வரோம். கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா சுமார் எண்ணிக்கை வந்து கம்மி தான். ஸோ சொல்லப்போனால் அதிமுக, பா பாஜக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாமக, தேமுதிக, நாம் தமிழர் கட்சிகள். இதெல்லாம் நாம் தமிழர் கட்சிகள் வந்து கூட்டணி அப்படிங்கிற வர மாட்டாங்க. பட் விடுதலை சிறுத்தைகள் மாதிரி கட்சிகளாக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா ஸோ பாமக மாதிரி கட்சிகள் வந்து கூட்டணிக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. இதை வந்து நம்ம விஜய் அவர்கள் வந்து எடுத்துரைக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா அவர் கூட்டணி அமைக்கிறதுக்கான வியோகம் ஒரு சரியான ஒரு வே அப்படிங்கிறது இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கூட போய் கூட்டணி வைக்கிறதுக்கு வந்து வருங்காலத்தில் வந்து வாய்ப்பு இருந்தாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறதுல வாய்ப்பு குறைவு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம பாமக அப்படிங்கிறத நம்ம இழுத்தாகணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக அப்படிங்கிறத வந்து நம்ம கட்சி கூட கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கான அவங்க அது நம்மளோட ஆட்சி அதிகாரத்தில் பங்கும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கோம். திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியலில் இவ்வளோ வருஷம் இருந்திருக்காரு. அவருக்கு இது வேற யாருக்கு இது தேவையோ இல்லையோ, ஒரு பாமக மாதிரி கட்சிக்கோ ஒரு விடுதலை சிறுத்தைகள் மாதிரி கட்சிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ எந்த ஒரு கட்சியுமே வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வந்து கூட்டணி அப்படிங்கிறது இல்லாமல் வின் பண்ண முடியாது. ஸோ அதை தான் நம்ம தளபதியுமே எதிர்பார்த்துருப்பார். பட் மெஜாரிட்டியாக நம்ம வந்து நிற்கணும். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது தொகுதி வர நம்மளோட ஆட்களை விட்டுட்டு மித்ததுக்கு கூட்டணிக்கு அப்படிங்கிறது விடலாம். இது வந்து தப்பும் கிடையாது. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா திமுகவும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது குறைந்தது ஐந்து இதில் கூட்டணி கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வின் பண்ணுறாங்க அப்படின்னா நாலு தொகுதிகள் நமக்கு இருக்கணும் அப்படிங்கிறதான் கலைஞர் அவர்களுமே வந்து இது பண்ணியிருந்தார். ஸோ அந்த மாதிரி நம்மளும் பண்ணுறதுல எந்த ஒரு தப்புமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு கரெக்டான புரிதலில் தளபதி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு எலெக்ஷனில் வந்து கரெக்டான வேலை பண்ணார் அப்படின்னா ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது கரெக்டான வேலை வர முடியும். ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா எம் எம்ஜிஆர் அவர்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் கலைஞர் கட்சி, அதாவது திராவிட கட்சியிலேருந்து விலகி வந்து வந்து பார்த்திங்கன்னா அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட பல எதிர்ப்புகள் அப்படிங்கிறது இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெஜாரிட்டியை வந்து அவர் வின் பண்ணி வந்தார். அதே மாதிரி நம்ம தளபதிக்கும் நடக்கும். பட் அதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா தளபதியோட செயல் அப்படிங்கிறது நல்லாவே இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வர இப்போ பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா மாநாட்டுக்கே வந்து பார்த்துட்டு வேப்படைஞ்சிட்டு அவரை விமர்சனம் அப்படிங்கிறது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிலே தெரிஞ்சிருக்கும் தளபதி எந்த அளவு வளர்ந்துருக்காரு அப்படின்னு. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வின் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி நம்மளோட செயல் இருக்கணும், கூட்டணி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவரும். ஸோ நன்றி, வணக்கம்.